அன்பு உறவுகளுக்கு வணக்கம். சிவகிரி எஃப்எம் ரேடியோ அறிவிப்பாளர், தமிழச்சி கலைக்குழுவின் நிறுவனர் மற்றும் ஆசிரியர் கலை வளர்மணி திருமதி தாரணி பேசுகிறேன். தமிழச்சி கலைக்குழுவின் சார்பாக வாருங்கள், இன்று முருகனோடு விளையாடலாம்.
பழனிமலை நாதனுக்கு பஞ்சாமிர்த பிரியனுக்கு பால் காவடி எடுத்து வந்தோம் முருகையா. பக்தர் குறை தீர்த்திடுவாய் வேலையா, இந்த பக்தர் குறை தீர்த்திடுவாய் வேலையா. அரோகரா கோஷமிட்டு ஆனந்தம்மா பாட்டு பாடி ஆட்டமாடி வந்தோம் ஐயா முருகையா. நீயும் அற்புதமாய் வந்திறங்கு வேலையா, நீயும் அற்புதமாய் வந்திறங்கு வேலையா. கார்த்திகேய உனை காண காவடிகள் கையிலேந்தி கால் கடுக்க நடந்து வாரும் முருகையா. நீயும் கருணையோடு வந்திடணும் வேலையா, நீயும் கருணையோடு வந்திடணும் வேலையா. ஆறுபடை வேல் முருகா ஆண்டவனே உமை காண ஆற்றங்கரை கடந்து வந்தோம் முருகையா. உந்தன் ஆறுமுகம் காட்டிடணும் வேலையா, உந்தன் ஆறுமுகம் காட்டிடணும் வேலையா. சண்முக நதியோரம் சரவண பொய்கையில் சாமியுனை காண வந்தோம் முருகையா. உந்தன் சாந்த முகம் காட்டிடணும் வேலையா, உந்தன் சாந்த முகம் காட்டிடணும் வேலையா. சேவர் கொடி தேடி இங்கு சேவகனாய் மாறி நாங்கள் சேந்தனையே காண வந்தோம் முருகையா. எந்தன் செந்தமிழில் மனமிறங்கு வேலையா, எந்தன் செந்தமிழில் மனமிறங்கு வேலையா, எந்தன் செந்தமிழில் மனமிறங்கு வேலையா.
முருகனின் முகம் காண வந்த அன்பு சொந்தங்களுக்கு சிவகிரி எஃப்எம் ரேடியோ சார்பாகவும் தமிழச்சி கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பின் விழியில் எல்லாம் அழகே. முருகனின் அருள் பெற தொடர்ந்து காத்திருங்கள்.
சிவகிரி எஃப்எம் ரேடியோ துவக்க விழா வாழ்த்துரை வழங்க வாய்ப்பளித்த சிவகிரி பேரூராட்சி மக்கள், சிவகிரி எஃப்எம் ரேடியோ நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்று சிவகிரிக்கு ஓர் பொன்னால் நம்முடைய சிவகிரியிலேயே ஓர் வானொலி நிலையம் உதயமாகி இருப்பது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெருமை. சிவகிரி எஃப்எம் ரேடியோவின் துவக்க விழாவில் கலந்து கொண்டு உங்கள் அனைவரோடும் இந்த நி மகிழ்ச்சியான தருணத்தை பகிர்ந்து கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நீண்ட காலமாக சிவகிரி பகுதி மக்களின் எண்ணமாக இருந்த ஓர் சொந்த வானொலி நிலையம் இன்று நினைவாகி இருக்கிறது. இந்த முயற்சியை மேற்கொண்ட சிவகிரி எஃப்எம் நிர்வாகிகளுக்கும் இதற்காக உழைத்த அனைவருக்கும் என் மனமார்ந்த பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வானொலி என்பது வெறும் பொழுதுபோக்கு சாதனம் மட்டுமல்ல, அது ஒரு சமூகத்தின் குரல். தகவல்களை பரிமாறிக்கொள்ளவும், கல்வி மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், நம்முடைய கலை, கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லவும் ஓர் வலிமையான ஊடகம். சிவகிரி எஃப்எம் இந்த நோக்கங்களை சிறப்பாக நிறைவேற்றும் என்று நான் முழுமையாக நம்புகின்றேன். குறிப்பாக சிவகிரி எஃப்எம்மில் இடம்பெற்றுள்ள ஆன்மீகம் சார்ந்த நிகழ்ச்சிகள் நம்முடைய ஆன்மீக சிந்தனைகளை வளர்க்கவும் மன அமைதி பெறவும் உதவும் என்பதில் ஐயமில்லை. அதேபோல் அரசின் நலத்திட்டங்களையும் முக்கிய அறிவிப்புகளையும் மக்களிடம் கொண்டு சேர்க்கும் எஃப்எம் தண்டோரா நிகழ்ச்சி மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். நம்முடைய சமூக ஒற்றுமையை வலுப்படுத்தவும் விதமாக கூட்டாஞ்சோறு என்ற பெயரில் நிகழ்ச்சி மகிழ்ச்சி அளிக்கின்றது. இது நம்முடைய பாரம்பரியத்தையும் பண்பையும் எடுத்துரைக்கும். மேலும் நம் ஊர் விஐபி என்ற நிகழ்ச்சி நம்முடைய ஊரில் சாதனை படைத்தவர்களை பற்றியும் முக்கியமாக தகவல்களை பற்றியும் ஒளிபரப்புவது மற்றவர்களுக்கு ஊக்கமளிக்கும் ஒரு நல்ல முயற்சியாகவும், இப்படி பல்வேறு சிறப்பான நிகழ்ச்சிகளுடனும் உதயமாகும் சிவகிரி எஃப்எம். இனி நம்முடைய சிவகிரியில் செய்திகள், நம் மண்ணின் குரல்கள், நம்முடைய கலைஞர்களின் திறமைகள் என அனைத்தையும் உங்கள் இல்லங்களுக்கு கொண்டு சேர்க்கும். எனவே இதில் அனைத்து மக்களும் பயன்பெறலாம். இது சிவகிரியின் வளர்ச்சிக்கும் ஒற்றுமைக்கும் நிச்சயம் ஒரு புதிய வாய்ப்பை அமைக்கும் அமைத்துக் கொடுக்கும். சிவகிரி பேரூராட்சி மன்றத்தின் சார்பில் சிவகிரி எஃப்எம்மிற்கு எங்களது முழு ஆதரவையும் உறுதுணையையும் உடனும் வழங்குவோம் என்று இந்த நேரத்தில் நான் உறுதியளிக்கின்றேன். இந்த வானொலி நிலையம் மென்மேலும் வளர்ந்து சிவகிரி பகுதி மக்கள் அனைவரின் இதயங்களிலும் நீங்கா இடம் பிடிக்க வேண்டும் என்று நான் மனமாற வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவரின் ஒத்துழைப்போடும் ஆதரவோடும் சிவகிரி எஃப்எம் ஓர் ஒளிமயமாக எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கட்டும் என்று வாழ்த்தி எனது உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி. இப்படிக்கு சிவகிரி பேரூராட்சி மன்ற தலைவர் பிரதீபா கோபிநாத். வணக்கம்.
சிவகிரி எஃப்எம் ரேடியோ நேயர்கள் அனைவருக்கும் இதன் அமைப்பாளர் கே முருகபூபதியின் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
இப்போ நம்ம ரேடியோ வந்துங்க இப்போ வெள்ளோட்ட ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதனுடைய முறையான ஒளிபரப்பு வந்துங்க வரக்கூடிய சித்திரை மாதம் பௌர்ணமி அன்னைக்கு முழு நிலவு நாளில் நம்ம தேருக்கான திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய அதே நேரத்தில் தான் நம்முடைய முறையான ஒளி ஒளிபரப்பை வந்து தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி உயர்மட்ட குழு மூலமாக நிர்வாகத்தின் மூலமாக முடிவு பண்ணியிருக்கிறோம். அதனை முன்னிட்டுங்க இரண்டு நாட்களுக்கு முன்னதாக, அதாவது நம்முடைய திறப்பு விழா வந்து பன்னெண்டு அஞ்சு, நம்ம வந்து பத்து அஞ்சு அன்னைக்கே ஒரு தொடக்க விழா வச்சு நிறைய விஐபிலாம் வர சொல்லி அவங்க என்னுடைய வாழ்த்துறைகளோட தொடக்க விழா நடத்த போகிறோம். அதுக்கு வந்துங்க நம்ம அதை முன்னிட்டு ஒரு பட்டிமன்றமும் மக்கள் முன்னாடி நடத்தி அதையும் ரெக்கார்டிங் பண்ணி ஒளிப்பதிவு பண்ணி நம்ம அதை வந்து மேலே வந்து அப்லோட் பண்ணுறதா திட்டங்க. அதற்கான விழா வந்துங்க பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை அருள்மிகு வேலாயுத சுவாமி தேர்த்திடல் அருகில் அமைந்துள்ள விழா மேடையில் நடைபெற உள்ளதுங்க. அதுக்காக உங்களை வந்து ஒவ்வொருத்தரையும் நேரில் அழைக்கலாம் அப்படின்னு இருந்தாலும் கூட இருவருக்குமான நேர வித்தியாசம், நேர சிரமங்களை அடிப்படையில் இப்போ இந்த மாதிரி இணையத்து மூலமாகவே ஆன்லைன் மூலமாகவே உங்களை ஒவ்வொருத்தரையும் நான் வந்து முழுமையான மனதோட குடும்பத்தின் சார்பாக அழைப்பு விடுக்கிறோம். தயவு கூர்ந்து குடும்பத்தில் உள்ள அனைவரோடும் இந்த விழாவிற்கு, பட்டிமன்ற விழாவிற்கும் தொடக்க விழாவிற்கும் தாங்கள் குடும்பத்தோடு வருகை தந்து சிறப்பிக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோளுங்க. உயர்மட்ட குழு சார்பாக கே முருகபூபதி, அமைப்பாளர், சிவகிரி எஃப்எம் ரேடியோவிற்காக. வணக்கம்.